வந்து இன்னைக்கு இல்லை. அதே போல் மீண்டும் ரிமைண்டர் மறு உத்தரவு வந்து போட்டு மே மாதம் 19ஆம் தேதி ஒரு உத்தரவு போட்டுருக்காங்க. அதையும் இந்த அரசு செய்யலை. அதனால் அந்த மக்கள் வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு 1.5 வருஷமாக வேலை இல்லை. அவர்கள் போராடுவதற்கு வந்து சக்தியை இழந்து விட்டார்கள். எனவே அவங்கள வந்து வெளியேற்றலாம், புலியை சொல்லி அல்லது யானையை சொல்லி வெளியேற்றலாம் அப்படிங்கிறது வந்து சரியான மெத்தடு கிடையாது. அது வந்து அந்த அரசுக்கு பலன் தராது. மேலும் ஒரு தகவலை மட்டும் மூலவியலாளர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு கேள்விக்கு வந்து பாராளுமன்றத்தில் பதிவு செய்கிறாங்க. கடந்த 4-5 வருடத்தில் மட்டுமே 1.73 லட்சம் ஹெக்டேர் அப்படின்னா ஏறக்குறைய 4.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து வன நிலங்களை இதர பயன்பாட்டுக்கு, வனம் அல்லாத பயன்பாட்டு, ரோடு போடுறது கொடுத்துருக்குறாங்க. அதே போல் குவாரிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வந்து சுரங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க, கல் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த வனத்திலேயே 99 வருஷம் வாழவங்களுக்கு அவர் ஆளுக்கு 1 ஏக்கரா 2 ஏக்கரா கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டமாகி போயிடும். அவர்கள் ஒன்றும் இந்த நிலத்தை எடுத்துகிட்டு போகிறதில்ல. இதுக்கும் வந்து அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனிமேல் புதுசாக நீ உத்தரவு போட வேண்டியதில்லை. அவர்கள் அங்கேயே இருந்துட்டு போகணும்னு சொல்லி விடுறது. அதுதான் வந்து 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்தினாலே அவர்கள் அந்த உரிமையை பெற்று விடுவார்கள். அதனால் இந்த அரசு வந்து மனித நேயத்தோடு நடந்துக்கணும், சட்டப்படியும் இருக்கணும், நியாயப்படி நடக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி?
டாக்டர் இப்போ
அங்க அனுமதி கொடுத்தா அங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன
தேயிலை தோட்டம் மூடப்பட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சது.
ஓ இல்லை வேண்டாங்க. கொடைக்கானல் எப்படி வாழ்கிறாங்க? அங்கேயே பக்கத்தில் வந்து வனப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஊட்டியில் எப்படி வாழ்கிறாங்க? சிறு சிறு தேயிலை தோட்டங்கள் வச்சுக்கிறாங்க. ஊட்டியில் ஆயிரம்
இப்ப இருக்கிறவங்களும் வேலை தேடி கீழே தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. டெய்லி பேப்பர்ல.
வேலை இல்லை. அதாவது அங்கே வந்து அவர்கள் பயிரிடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அந்த வந்து இவங்க ஏற்கனவே வாழை போட்டிருந்தாங்க, மாடு வச்சுருந்தாங்க, காய்கறி விளைச்சாங்க. அதையெல்லாம் போய் வனத்துறை அழிக்கிறாங்க. ஆச்சுங்களா? அவங்க வீடு வந்து குடியேற விடாமல் வந்து பஞ்சாயத்து வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு இருந்த பணியாளரையும் நீக்கிறாங்க, மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க, தொடர்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு வந்து வேலை திடீர்னு வந்து அவங்க வச்சிருந்த நிலத்தையும் அபகரிக்கிறாங்க, வேலையும் இல்லை. அப்போ அங்கே குடி இருந்துட்டு வேலை தேடி வெளியே தான் வர்றாங்க தவிர அந்த வீட்டை யாருமே காலி பண்ணல. தவறாக வந்து உச்ச நீதிமன்றத்திலையும் வந்து தொடர்ந்து என்ன செய்றாங்கன்னா, பெரும்பாலான தொழிலாளர்கள் வந்து மாஞ்சோலை இருந்து வெளியேறி விட்டாங்க. முன் யாருமே வெளியேறல.
மாவட்ட நிர்வாகம் அப்படிதானே சார்? குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. பெரும்பகுதி மக்கள் தமிழக அரசினுடைய திட்டங்களை பெற்றுட்டு கீழே வந்துட்டாங்கன்னு தான் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து சொல்லுது.
சரி, இப்போ வந்து நான் ஒரு நீங்க சரி நான் சொல்றேன், இல்லை அது தொடர்ந்து பொய், அவங்களுக்கு வந்து பொய் தான் அவங்களோட மூலதனமா இருக்குது. நான் என்ன சொல்றேன், 24 மணி நேரம் டைம் கொடுப்போம், போக்குவரத்து பண்ண சொல்லுங்க. 384 கூட அந்த 500 குடும்பம் அங்கே இருக்காது என்ன பாருங்க. அதுக்கு சவாலா அதுக்கு வந்து அந்த ஏற்றுக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக்குதா?
இல்லை டாக்டர், இப்போ
சரி, இவங்க கொடுத்த சொல்றீங்க, இவங்க அடுக்குமாடி ஒரு ரெட்டியாசத்தில் கொடுத்தாங்கல்ல, அது எத்தனை பேர் குடியேற்கிறாங்க, ஏன் போக மாட்டேங்கிறாங்க? அதாவது ஓய்வு பெற்று வந்தவர்கள், விருப்ப ஓய்வு பெற்று வந்தவர்களுக்கு இவங்க அடுக்குமாடி வீடு கொடுத்தாங்க. அந்த வீட்டிலேயே அது போய் குடியிருக்க முடியாது, தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. யாரும் அதுக்கே போகிறதுக்கு ரெடி இல்லை. வேற வழி, அதுக்காக பசியோட பட்டினியோட குழந்தைய வச்சிருக்க முடியுமா? ஏதாவது ஒரு பிழைப்பு தேடி வரணும் இல்லை, வேற ஒன்றும் செய்யல.
அந்த மக்கள் தாங்களாக விருப்பி அவங்க வந்து கீழே இறங்கலை. அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடு என்ன செய்வாங்க? அவங்ககிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ ஏதாவது வேலை செஞ்சு அவங்க வந்து பிழைப்புக்காக வர்றாங்க. அங்கேயே வாழ்வாதாரத்துக்கு ஆளுக்கு 2 ஏக்கரை கொடுத்துட்டுனா ஒரு ஆள் கீழே வர்றாரு. ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களும் கூட அங்கே மாஞ்சோலைக்கு திரும்பிடுவாங்க. இப்போ சொல்லுங்க மாவட்ட ஆட்சியர் அது ரெடியாகிறாங்க. ஆளுக்கு 2 ஏக்கர் கொடுக்கலாம், 10 ஏக்கர் கொடுக்கணுங்கிறது 2000 வர ஒரு சட்டம். அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நிலங்கள் கொடுக்க சொல்லுங்க. எல்லா தொழிலாளர்களும் மாஞ்சோலைக்கு நாளையே குடியேறி விடுவார்.
அரசை கண்டிக்கின்றோம். புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாவட்ட நிர்வாகமே, வனத்துறையே, கைவிடு, கைவிடு. உழைக்கும் மக்கள் நலனுக்கு எதிரான ஊழல் மனநிலையை கைவிடு. எதேச்சதிகாரத்தை கைவிடு. ரத்து செய், ரத்து செய். சட்டத்திற்கு புறம்பாக விருப்ப ஓய்வு என்ற பெயரில் தொழிலாளர்களை ஏமாற்றி வலுக்கட்டாயமாக வாங்கிய மனுவை உடனடியாக ரத்து செய். மத்திய அரசே, மாநில அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பிபிடிசி நிர்வாகத்தின் குத்தகை காலம் முடிந்தவுடனே 3-4 தலைமுறைகளாக, 3-4 தலைமுறைகளாக வியர்வை ரத்தம் சிந்தி உழைத்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு 10 ஏக்கர் நிலங்களாக பிரித்து கொடுக்க நடவடிக்கை எடு. செயல்படாதே, செயல்படாதே. அந்நிய நாட்டு முதலாளிக்கு ஆதரவாக செயல்படாதே. என்ன தயக்கம், என்ன தயக்கம், என்ன தயக்கம், என்ன தயக்கம்? உருவாக்கியவர்களுக்கு தோட்டங்களை பகிர்ந்து கொடுக்க என்ன தயக்கம்? பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. புலிகளுக்கு ஆபத்து என்று பொய்யான புரளிகளை உண்மையான புலிகளான, உண்மையான புலிகளான எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. பலிக்காது, பலிக்காது. உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம் எங்களை மீறி பலிக்காது. விடமாட்டோம், விடமாட்டோம். அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே வாழ்ந்து வரும் ஏழை எளிய தொழிலாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த விடமாட்டோம், விடமாட்டோம். தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். புலிகளை சொல்லி ஏமாற்ற, புலிகளை சொல்லி ஏமாற்ற குள்ள நரிகள் திட்டமிட்டால், குள்ள நரிகள் திட்டமிட்டால் புதிய தமிழகம் புலிகளாக போர் தொடுக்க தயங்க மாட்டோம், போர் தொடுக்க தயங்க மாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை, புலிகளுடைய எச்சரிக்கை. மாஞ்சோலை தியாகிகளின் 26ஆம் ஆண்டு தியாக நாளில்.